Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு சில முக்கியமான கரண்ட் அஃபேர் பாயிண்ட்ஸ் தான் இன்னைக்கு இந்த ஷார்ட்ஸ்ல நீங்க கத்துக்க போறீங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாட்டிலேயே முதல் முதலாக பொது சிவில் சட்டத்தை அமல் செய்த மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலம் தான். சோ நாட்டிலேயே, இந்திய நாட்டிலேயே பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்திய முதல் மாநிலம் உத்தரகாண்ட். வக்ஃபு வாரியம், வக்ஃபு வாரியம்னா முஸ்லிம்களுக்கானது, முஸ்லிம்களுடைய சொத்துக்களை பராமரிப்பதற்காக, மசூதியின் சொத்துக்களை பராமரிப்பதற்காக. சோ திருத்தப்பட்ட வக்ஃப் வாரியத்தை அமைக்கக்கூடிய முதல் மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா கேரளா. சோ கேரளா தான் வக்ஃபு வாரியத்தை திருத்தப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தின்படி முதல் முறையாக வக்ஃபு வாரியத்தை அமைக்கக்கூடிய முதல் மாநிலம் கேரளம். டீப் சீக் அப்படின்னு ஒரு ஏஐ உரையாடுதளம். சரியா? நம்ம எப்படி கூகுள்ல போய் ஹாய் ஜெமினி அப்படின்னு சொன்னா அது நமக்கு வந்து சாட் பாட் மாதிரி இது பண்ணுது. அந்த மாதிரி டீப் சீக்ன்ற ஒரு ஏஐ உரையாடுதளத்தை வந்து உருவாக்கி இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா சீனா. சோ இந்தியாவும் பாரத் ஜென் ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு உருவாக்க போகுது உரையாடுதளத்துக்கு. சோ இந்தியா வந்து உருவாக்கக்கூடிய உரையாடுதளத்தினுடைய பெயர் பாரத் ஜென் ஏஐ. டீப் சீக் ஏஐ வந்து யார் உருவாக்கி இருக்காங்கன்னா சைனா. இந்த சைனாவை பத்தி இன்னொரு முக்கியமான சேவை என்னன்னு பாத்தீங்கன்னா, உலகிலேயே அதிவேக இணைய சேவையான 10G connection. அதாவது நம்மளாம் இன்னும் 4Gக்கே திண்டாடிட்டு இருக்கோம், 5Gக்கு போயிட்டு இருக்கோம் இப்பதான். ஆனா சைனாலாம் 10Gயே போயிட்டாங்க. சோ 10G broadband சேவையை அறிமுகப்படுத்திய நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா சீனா. அப்ப உலகத்திலேயே முதல் முதல்ல 5G அறிமுகப்படுத்தியது எந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு கூட நமக்கு கேட்கலாம். அப்ப உலகிலேயே 5G அறிமுகப்படுத்திய நாடு எதுன்னு கேட்டா நீங்க ஜப்பான், சீனான்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க, தென்கொரியா. சோ தென்கொரியா தான் 5G அறிமுகப்படுத்திய நாடு. இரும்பின் தொன்மை அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதை வெளியிட்டவர் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஆனா எழுதியது யாருன்னு கேட்பாங்க, சிவானந்தம் மற்றும் ராஜன் இருவரும் இணைந்துதான் இரும்பின் தொன்மை என்ற புத்தகத்தை எழுதியிருக்காங்க. சோ இந்திய மஞ்சள் வாரியம், இந்தியாவில வந்து ஒரு மஞ்சள் வாரியம் புதிதாக துவங்கப்பட்டது. அந்த இந்திய மஞ்சள் வாரியத்தினுடைய தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பல்லே கங்கா ரெட்டி. இதனுடைய தலைமையிடம் எங்க ஆரம்பிச்சிருக்காங்க? தெலுங்கானாவில் உள்ள நிசாமாபாத்ல தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம தமிழக அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட 5வது காவல் ஆணைய பரிந்துரை குழுன்னு ஒண்ணு இருக்கு. அதனுடைய யார் தலைமையிலான குழு வந்து 5வது காவல்துறை பரிந்துரை குழு வந்து உருவாக்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சிடி செல்வம் அவர்களுடைய தலைமையிலான குழு தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. சோ சிடி செல்வம் தலைமையில உருவானதுதான் 5வது காவல் ஆணைய பரிந்துரை குழு. அதே மாதிரி ரெண்டு விஷயம் இப்ப நான் கடைசியில சொல்ல போறேன். ஒண்ணு, பந்திப்பூர் வனவிலங்கு சரணாலயம் அதிக புலிகள் அடர்த்தியை கொண்டது. புலிகள் எண்ணிக்கை கிடையாதுங்க, அதிக புலிகள் அடர்த்தியை கொண்ட வனவிலங்கு சரணாலயமான பந்திப்பூர் வனவிலங்கு சரணாலயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கர்நாடக மாநிலத்துல இருக்கு. சோ இதே மாதிரி காந்தி சாகர் வனவிலங்கு சரணாலயம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சோ அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல இருக்கு. சோ மத்திய பிரதேசத்துல காந்தி சாகர் வனவிலங்கு சரணாலயம் சொல்ற அதே வேளையில ஓம்கரேஸ்வர் மிதக்கும் சோலார் திட்டம் எங்க இருக்குன்னு கேட்டாலும் மத்திய பிரதேசத்துல தான் இருக்கு. சோ ஓகேவா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நான் உங்களை இன்னைக்கு ஒரு கொஸ்டின் கேட்டு போறேன். சாம்பார் ஏரி இது எந்த மாநிலத்துல இருக்கு இந்தியாவில அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய ஆன்சருக்காக நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.